நாமம் மகிமைப்படுவதாக. தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட பகுதி முடிந்தது. யோவான் 19:28-30க்குள்ள இருக்கிற பகுதி நம்ம தியானிக்க போகிறோம். அதன்பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியில் தோய்த்து ஈசோப் பூத்தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இந்த மூன்று வசனங்கள்ல முக்கியமான வசனம் பார்த்தீங்கன்னா யோவான் 19:30 மட்டும்தான். இப்போ ஒரு விஷயம் முடிந்தது அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் புதுசாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது உலக வழக்கம். பரிசுத்த வேதத்திலும் அப்படித்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5 பாயிண்ட் வந்து நான் பேசலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, முதல் பாயிண்ட் என்னன்னா, கட்டளையாகிய நியாயப்பிரமாணம் முடிந்தது. சரி, கட்டளையாகிய நியாயப்பிரமாணம் முடிந்தது அப்படின்னு சொன்னால் எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொலோசியர் 2:14 படி அங்கே என்ன போட்டிருக்குன்னா, பிதாவுக்கும் நமக்கும் நடுவாக நியாயப்பிரமாணம் நிற்கிறதாக போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா, நமக்கு எதிரடையாக விரோதமாக இருந்த நியாயப்பிரமாணத்தை சிலுவையில் ஆணி அடித்து அதை குலைத்து போட்டார் அப்படின்னு வசனம் இருக்கு. குலைத்து போட்டார் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ஒண்ணுமில்லாம பண்றது. இதுவரைக்கும் அதாவது சிலுவை மரணம் பரியந்தம் நியாயப்பிரமாணத்தின் சட்டத்திட்டத்தின்படிதான் இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அப்போ அந்த நியாயப்பிரமாணத்தை முடித்தாதான் கிருபையின் பிரமாணம், அன்பின் பிரமாணம் இந்த உலகத்துல தொடங்கும். அப்போ இயேசு கிறிஸ்து வானத்திற்கும் பூமிக்கும் நடுவாக சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் வந்து நியாயப்பிரமாணத்தை முதல்ல முடிவுக்கு கொண்டு வர்றார். கொலோசியர் 2:14 படி நியாயப்பிரமாணத்தை சிலுவையிலே ஆணி அடித்தார். எப்படி ஆணி அடித்தார்? அவருடைய 5 காயங்கள்ல ஆணிகள் கடாவப்பட்டது. அப்போ அந்த இடத்துல நியாயப்பிரமாணம் முடிவுக்கு வந்தது. கலாத்தியர் 5:14 படி அன்பின் பிரமாணம் தொடங்கியது. அந்த அன்பின் பிரமாணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன்னிடத்திலே நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் நீ அன்பு கூற வேண்டும். அப்புறம் தேவனிடத்தில் அன்பு கூறணும். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் தேவனிடத்தில் அன்பு கூறணும். இது வந்து அன்பின் பிரமாணம். அந்த முதல் கட்டளையாகிய நியாய பிரமாணம் முடிவுக்கு வந்து அந்த இடத்துல அன்பின் பிரமாணம் சிலுவையில தொடங்கியது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவம் முடிந்தது.
எப்படி பாவம் முடிந்தது அப்படின்னு கேள்வி வரும் நமக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில பாவத்திற்கு முடிவு கொண்டு வந்தார். 1 பேதுரு 2:24 படி அவருடைய சரீரத்துல பாவத்தை சுமந்தார். எப்படின்னா தன்னுடைய சரீரத்துல அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டு பாவ சரீரத்துல பாவமாக்கப்பட்டார். அவர் பரிசுத்தவான் தான். அவர் வந்து அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு குறை கூட கண்டுபிடிக்க முடியாது. இயேசு கிட்ட வந்து நீங்க இந்த உலகத்துல அவர் வாழ்ந்த போது என்னிடத்துல ஏதாவது ஒரு குற்றம் உங்களால கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு ஆசாரியர்களிடத்துல அவர் கேட்டாரு. ஒரு குற்றம் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இந்த உலகத்துல பிறந்த இனி பிறக்க போகிற எல்லா மனிதர்களுடைய பாவத்தையும் அவர் தன்னுடைய சரீரத்துல வாங்கி இரத்தத்தை சிந்தி அவர் முடிவுக்கு கொண்டு வந்தார். அப்போ பாவம் முடிந்து விட்டது. இப்ப அந்த இடத்துல ஒண்ணு புதுசா ஆரம்பிக்கணும்ல. அப்ப என்ன ஆரம்பிக்கணும்னா ரோமர் 5:21 படி கிருபை அந்த இடத்துல தொடங்கிச்சு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரும்போது யோவான் வந்து சாட்சி கொடுக்கிறாரு. பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமை அவரிடத்துல கண்டோம். அவருக்குள்ள என்ன இருந்துதான்? சத்தியமும் கிருபையும் இருந்ததாமா. சத்தியம் கிருபை இருக்கும்போது பாவம் அந்த இடத்துல முடிவு பெறும்போது அவரிடத்துல கிருபை தொடங்குது. இப்ப நம்மளாம் எந்த காலகட்டத்துல இருக்கோம்னா கிருபையின் காலகட்டத்துல இருக்கிறோம். நியாயப்பிரமாண காலகட்டத்துல நம்ம இருந்தோம்னா பாவம் செஞ்ச உடனே அடி விழும். இப்ப எல்லாரும் எந்த காலகட்டத்துல இருக்கோம்? கிருபையின் காலகட்டத்துல இருக்கிறோம். அடுத்து சாபம் முடிந்தது. மூணாவது பாயிண்ட் சாபம். சாபம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆதாம் ஏவாள் கதை தெரியும். ஏதேன் தோட்டத்துல தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை எல்லாரும் சாப்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுனால முதல்ல பாவம் கட்டளை மீறுறாங்க. கட்டளை அங்க முறிக்கப்படுது. அதுக்கப்புறம் பாவம் வருது. பாவம் செய்ததுனால என்ன வருதுன்னா சாபம் வருகிறது இந்த உலகத்துல. அப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும்போது அவர் வந்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினாரா நிறைவேற்றலையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது இந்த இடம் வந்து கொஞ்சம் நான் சொல்றது கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமா தெரியலாம். பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணத்தை அவர் வந்து நிறைவேற்றலைங்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பிரதான ஆசாரியர்கள் நீர் வந்து இப்படி இருக்கிறீர், உம்முடைய சீஷர்கள்லாம் வந்து ஓய்வு நாளை ஆசாரிக்கிறது இல்லை, கை கழுவுறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து வந்து அந்த ஒரு அத்தாரிட்டியா பேசுவார் அந்த இடத்துல. அது நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாதது போலதான் தோணும். அப்போ நம்ம புறஜாதியாராக இருக்கிற நம்ம மேல நியாயப்பிரமாணத்தின் சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா சாபம் வரும். ஏன்னா யாரு புறஜாதியாரா இருக்கிற யாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றாத போது அந்த இடத்துல வந்து சாபம் வரும். நியாயப்பிரமாணத்தின் சட்டத்திட்டத்தின்படி சாபம் வரும். எப்படின்னா அந்த நியாயப்பிரமாணத்துல பார்த்தீங்கன்னா 613 நியாயப்பிரமாணம் இருக்கு, சட்டத்திட்டங்கள் இருக்கு. அந்த சட்டத்திட்டத்துல ஒவ்வொன்றையும் சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுவாங்க, ஆசீர்வாதத்தை வைக்கிறேன், சாபத்தை வைக்கிறேன், உன்னோட ஜீவனை வைக்கிறேன், அழிவை வைக்கிறேன், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று சொல்லுவார். அப்போ சொல்லும்போது இந்த இடத்துல ஆசீர்வாதத்தை வைக்கிறேன், சாபத்தை வைக்கிறேன்னு சொல்லும்போது மனிதன் எதை தெரிந்துக்கிட்டான்னா சாபத்தை தான் தெரிந்துக்கிட்டான். சரிங்களா? அப்போ கலாத்தியர் 3:13 படி மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன், நியாயப்பிரமாணத்தின்படி சபிக்கப்பட்டவன். இப்ப இயேசு கிறிஸ்து உங்க மேலேயும் என் மேலேயும் இருக்கிற சாபத்தை முறிக்கணும். அப்போ முறிக்கும் போது என்ன பண்ணணும்னா, அவர் வந்து நியாயப்பிரமாண சட்டத்தின் அவர் சாபத்தை ஏற்றுக்கொள்ளணும், அவர் மரத்துல தூக்கப்படணும். அதனாலதான் சிலுவை மரத்துல அவர் தூக்கப்பட்டார், நமக்காக சாபம் ஆக்கப்பட்டார். சாபம் ஆக்கிட்டாரு. சாபம் பிதா வந்து அவர் கம்ப்ளீட்டா சாபம் ஆக்கிட்டாரு. அதன் மூலமா நம்மளை வந்து சாபத்தில இருந்து அவர் மீட்டுக் கொண்டார். சரி, இப்ப சாபம் முடிந்தது. சரி, இப்ப என்ன ஆசீர்வாதம்? சாபம் முடிஞ்சிருச்சு சிலுவையில. நம்ம விசுவாசித்து ஏற்றுக்கொண்டா என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எபேசியர் 1:3 படி ஆசீர்வாதம் சொல்றாங்க. என்ன போட்டிருக்குன்னா, உன்னதங்களின் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உன்னதங்களின் ஆசீர்வாதம் இருக்காமா. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உன்னதங்களின் ஆசீர்வாதம் இருக்கா. அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் விசுவாசித்து பெற்றுக்கொள்ளணும். அப்போனா அந்த வசனத்தை அறிக்கிட்டு நம்ம ஜெபம் பண்ணும்போது அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மரணம் முடிந்தது. எப்படி இப்போ வந்து மரணம் வந்து ஏன் வந்ததுன்னா, பாவம் செய்ததுனால இந்த உலகத்துக்குள்ள மரணம் வந்தது. சரிங்களா? அப்போ லிவிங்ஸ்டன் சொல்லும் போது முதல் வார்த்தை பேசும்போது சொன்னாரு, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய ரத்தத்தினால அல்ல, இயேசு கிறிஸ்து தன்னுடைய பரிசுத்த ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டுக்கிட்டாரு அப்படின்னு. இப்போ மரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா, மரணம் வந்து அந்த பாவத்தை வந்து அந்த மரணத்தின் மூலமா ஆண்டவர் வந்து அந்த வெள்ளாட்டுக்கடா இளங்காளையினுடைய மரணத்தின் மூலமா அதனுடைய ரத்தத்தின் மூலமா அந்த காலத்துல வந்து அவர் வந்து டேலி பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ எப்படின்னு சொல்லணும்னா, இப்போ வெள்ளாட்டுக்கடா இளங்காளையினுடைய ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில சிந்தப்படும் போது அந்த நியாயப்பிரமாண சட்டத்திட்டத்தின் காலகட்டத்தில் வாழ்ந்தவங்களுடைய பாவம், ஆபிரகாம் உட்பட எல்லாருடைய, மோசே, ஆபிரகாம் எல்லாருடைய பாவங்களும் மூடப்பட்டது, கழுவப்படலை, மூடப்பட்டது. அந்த மூடப்பட்டதுனால தேவன் அவங்கள பார்க்கும்போது நீதிமானா பார்த்தாரு, பரிசுத்தவான்களா பார்த்தாரு. தாவீது உட்பட யாரா இருந்தாலும் சரி, அவர் பார்க்கும்போது பரிசுத்தவானா பார்த்தாரு. ஏன்னா அந்த ஆட்டினுடைய ரத்தம், அந்த மாட்டினுடைய ரத்தம் வந்து அவங்களுடைய பாவத்தை வந்து மறைத்து வைத்திருந்தது. ஆனா இங்க இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, கொலோசெயர் 2:15 படி அதை வெளியரங்க கோலமாக்கினார் இருக்கு. வெளியரங்க கோலமாக்கி வெற்றி சிறந்தார் அப்படின்னு போட்டிருக்கு. அது மேல வெற்றியை எடுத்துட்டாராம், ஜெயிச்சிட்டாராமா. அப்ப ஜெயிச்சிட்டாருங்கிற போது மரணம் கம்ப்ளீட்டா அந்த இடத்துல முடிவுக்கு வந்துருச்சு. அப்ப இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு அவங்க ஏற்றுக்கொண்டவங்க யாருடைய வாழ்க்கையிலும் மரணத்துக்கு பிற்பாடு மரணம் வரும், எல்லாத்துக்கும் மரணம் வரும், ஆனா நித்திய ஜீவன் உண்டு. அதை தான் ரோமர் 5:20-21 படி நித்திய ஜீவன் தேவன் தந்திருக்கிறார். இந்த வசனத்தை வீட்டில் போய் படிச்சு பாருங்க. ஐந்தாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்க்க தரிசனங்கள். இதுல என்ன தீர்க்க தரிசனம், இந்த முடிந்ததுங்கிற வார்த்தையில என்ன தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுவரைக்கும் அதாவது சிலுவை மரணம், சிலுவையில இயேசு கிறிஸ்து இப்போ மரணத்துல அதாவது தொங்கிக்கிட்டு இருக்காரு. இந்த மரணம் உட்பட பழைய ஏற்பாட்டு காலத்துல சொல்லப்பட்ட சில தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே நிறைவேறல. அந்த சிலுவை மரணம் வரைக்கும் நடந்து நிறைவேற வேண்டிய தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே முடிஞ்சிச்சு. அதாவது மத்தேயு 5:17, லூக்கா 24:44 படி மோசேயின் நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்கள், தீர்க்கதரிசிகளின் ஆகமங்கள், சங்கீத பாடல்கள், இந்த மூணுலையுமே இயேசுவை பத்தி பேசியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பேசின 5 வார்த்தைகள்ல நிறைய இடங்கள்ல வந்து அந்த தீர்க்க தரிசனங்களெல்லாம் அடிக்கோடிட்டு காமிச்சாங்க. எப்படி நம்ம இதை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அங்கே உட்காந்து ஒவ்வொருத்தரும் பிரசங்கம் பண்ணும்போது பார்த்தேன், எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. அப்போ ஒவ்வொரு வார்த்தையில இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு கடல் காளான் அந்த ஒரு தண்ணி குடி, அவர் தாகமா இருக்குன்னு சொன்னாரு. உடனே வந்து என்ன பண்றாங்கன்னா, கடல் காளானை எடுத்துட்டு வந்து அதை தண்ணியில முக்கி அவருக்கு வாய்க்கிட்ட நீட்டுறாங்க. இந்த சம்பவம் சங்கீத புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்குது. ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு. இந்த தீர்க்க தரிசனம், இந்த சம்பவம் சங்கீத புஸ்தகத்துல தாவீது தன்னுடைய இயலாமையை சொல்லி அவர் தேவனிடத்துல சொல்லுகிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய காரியங்கள், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, நிறைய காரியங்கள் தீர்க்க தரிசனமா நிறைவேற வேண்டி இருந்தது. அவைகள் எல்லாவற்றையும் இயேசு தனக்குள்ள அறிந்து எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி முடிச்சாரு. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.